Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து என் குழந்தைக்கு 2 வயசு ஆகுது, டெய்லி மார்னிங் எந்திரிச்சதுமே டீ வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறான். நாங்கள் எல்லாருமே டீ எடுக்கும்போது அவனும் டீ கண்டிப்பாக வேணும்னு கேட்குறான், இதை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டீயை பொறுத்தவரை அதில் டேனிட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டென்ட் இருக்குது. இது வந்து ஒரு பாலிஃபினால். இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைல்டோட டயட்டில் நம்ம கொடுக்குற அயனில் அதுவும் பைண்ட் ஆகிட்டு அதை அப்படியே வெளியில் கொண்டு வந்துடும். ஸோ சைல்டுக்கு கிடைக்கிற அயன் கண்டென்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். இதனால லாங் டேர்மில் நிறைய நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி குழந்தைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டீயை பொறுத்தவரை அட்லீஸ்ட் 10 இயர்ஸ் வரைக்காவது குழந்தைகளுக்கு அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. டீ அப்படின்னு குழந்தைங்க கேட்குறது அந்த டேஸ்ட்டுக்காக தான் கேட்குறாங்க. நீங்கள் டீயை ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது ஒரு ட்ரிங்கை வந்து ஆட் பண்ணுறது, அதாவது ஒரு கேப்பை கூழ் மாதிரி கொடுக்கலாம். ஸோ இதை வந்து அதே கலரில் ஃபார்ம் பண்ணிவிட்டு இது டீ அப்படின்னு சொல்லி குழந்தைகளை ஏமாற்றி நீங்கள் கொடுக்குறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். Thank you.